வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோல சற்று முன் வந்த திருப்பூர்ல ஸ்டாஃப் லெவல்ல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். எக்கச்சக்கமான பேர் ஸ்டாஃப் லெவல்ல திருப்பூர்ல வேலை வாய்ப்பு தேடிட்டு இருப்பீங்க. நிறைய பேர் நம்ம ஜிவிஎஸ்க்கு கால் பண்ற நிறைய பேர் சொல்றது, உங்க ஏரியாவில் நீங்க அதிகப்படியா நீங்க வாங்குற சம்பளத்தோட ஆயிரம் ரெண்டாயிரம் எச்சா வேலை வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு தான் நிறைய சொல்லி வச்சிருக்கீங்க. உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, இருந்தாலும் உங்களுக்கான வேலை வாய்ப்பு கிடைக்கல. கிடைச்ச வேலை வாய்ப்பு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பட் நான் ஆல்ரெடி வாங்கிட்டு இருந்த சம்பளமே பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம். இப்போதைக்கு நான் ஒரு பதினெட்டாயிரத்துக்கு தான் போயிட்டு இருக்கேன். ஒரு இருபதுக்கு கிடைச்சா கூட போதும், இருபத்தி ரெண்டு கிடைச்சா போதும். நிறைய பேர் சொல்லி வச்சிருக்கீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். ஸ்டாஃப் லெவலில் உங்கள் ஏரியாவில் இருக்கிற வேலை வாய்ப்பு, திருப்பூர்ல வேலை தேடுறவங்களுக்கு இந்த வீடியோவில் நிறைய வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. வாங்க வேலை வாய்ப்புல ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா சிஆர்எம் எக்ஸ்போர்ட். இந்த நிறுவனத்துல ஹெல்பர் இருக்கு. அங்கேரிபாளையம் ரோடு அண்ணா காலனியில பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. ஓவர்லாக் டெய்லர் இருக்கு, ஃபேட்லாக் டெய்லர் இருக்கு. அஞ்சு ஓவர்லாக் டெய்லர், அஞ்சு ஃபேட்லாக் டெய்லர் தேவைப்படுது. ஒரு ஹெல்பர் தேவைப்படுது சிஆர்எம் எக்ஸ்போர்ட்ல. நிறைய ஓவர்லாக் டெய்லர், ஃபேட்லாக் டெய்லர் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு அங்கேரிபாளையம் ரோட்ல வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னா நீங்க சிஆர்எம் எக்ஸ்போர்ட் போகலாம். நல்ல சம்பளம், இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, கேஆர் கிரியேஷன் மங்களம் பகுதியில் நிறைய ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருந்தீங்க. பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளத்துல கேஆர் கிரியேஷன்ல ரிசப்ஷனிஸ்ட் இருக்கு. அடுத்து பாருங்க, அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு. இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்துல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு. இதெல்லாம் சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள். இதெல்லாம் நம்மளோட மொபைல் ஆப்ல அப்லோட் பண்ணியாச்சு. நம்ம மொபைல் ஆப் ஓபன் பண்ணி பாருங்க. அனைத்து வேலை வாய்ப்பும் நம்ம மொபைல் ஆப்ல லைவா இருக்கும். எல்லாத்தையும் நீங்க பாத்துக்கலாம். அடுத்த வேலை வாய்ப்பு பாருங்க, கேஆர் கிரியேஷன்ல ஃபீமேல் மெர்ச்சன்டைசர் முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து நிறைய பேர் தங்குற இடத்தோட செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. குரலகம் ரெஸ்டாரண்ட்ல இருபதாயிரம் வரைக்கும் சம்பளத்துல செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து கேஆர் கிரியேஷன்ல செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்கு. மங்களத்துல பதினாலாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் சம்பளம். அடுத்து பாருங்க, அக்கௌண்டன்ட் மேல் பெருமாநல்லூர் பகுதி பிஎன் ரோடு கணக்கம்பாளையம் இந்த ஏரியாவில் அக்கௌண்டன்ட் வேலை வாய்ப்பு கேட்டவங்களுக்கு இருபத்தி எட்டாயிரம் வரைக்கும் சம்பளத்துல கோவர்த்தனா வாட்டர்ல அக்கௌண்டன்ட் மேல் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, சாமி இன்டர்நேஷனல் ஃபேப்ரிக் ஃபாலோ திருமுருகம்பூண்டி இருபத்தி ஏழாயிரம் வரைக்கும் சம்பளத்துல சாமி இன்டர்நேஷனல்ல ஃபேப்ரிக் ஃபாலோ வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, டெனன்ட் கிளாத்திங் ஃப்ரெஷர் மேல் கேட்குறாங்க. ஃபேப்ரிக் ஃபாலோப்பு ஃப்ரெஷராக இருந்தாலும் எடுத்துக்குவாங்க. ட்ரெண்ட் கிளாத்திங் கோயில் வழி தாராபுரம் ரோட்டில் இருக்கு இந்த நிறுவனம். பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ராகா கிராபிக்ஸ் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் அங்கேரிபாளையம் ரோட்டில் இருக்கு. இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இதெல்லாம் புத்தம் புதிய வேலை வாய்ப்பு தான் நம்ம யூடியூப் சேனல்ல இப்பதான் சொல்றோம். அடுத்து ஈசன் அப்பேரல் ஹெல்பர் கேட்குறாங்க. குமார் நகர் பகுதி, பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம். டாசோ கார்பரேஷன் டெக்ஸ்டைல் டிசைனர், நிறைய டெக்ஸ்டைல் டிசைனர் கேட்டிருந்தீங்க. அவனாசி ரோட்ல இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும் சம்பளத்துல டாசோ கார்பரேஷன் இந்தியால வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பிஎஸ் எக்ஸ்போர்ட்ல ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்கு. நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்துல வேலாயுதி சாமி மண்டபம் ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலை வாய்ப்பு. அடுத்து லக்ஷ்மி கணபதி டெக்ஸ்டைல டிரைவர் பேட்ச் இருக்கு. ஃப்ரெஷர் மேல் இருக்கு. டெலிவரி பாய்ஸ் எல்லாம் இருக்கு. ஆஃபீஸ் செஷன் மேலெல்லாம் இருக்கு. மெர்சர் அப்பேரல்ல ஃப்ரெஷர் மேல் இருக்கு. கந்தன் கார்மெண்ட்ஸ்ல ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்கு. ஆதித்யா எக்ஸ்போர்ட்ல அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற ஏரியாவில் நம்மளோட ஜிவிஸோட மொபைல் ஆப்ல காத்திருக்கு. ஓபன் பண்ணி பாருங்க. கூகுள் பிளே ஸ்டோர்ல போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துருக்கேன். நீங்களே உங்க கைபேசியிலேயே திருப்பூர்ல இருக்கிற அனைத்து வேலை வாய்ப்பும் ஒரே நிமிஷத்துல நீங்க பாத்துக்கலாம். மொத்தமா முன்னூத்தி ஐம்பது நிறுவனங்கள்ல இருக்கிற இன்டர்வியூ கால்ஸ் அதுல இருக்கு. நாளைக்கே இன்டர்வியூ போற நிறுவனங்களோட வேலை வாய்ப்பு அதுல ரெடியா இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். மெயினா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கிற அத்தனை பேத்துக்கும் எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற ஏரியாவில் வேலை வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. உங்க நண்பர்கள் யாருக்கு தேவைப்பட்டாலும் நம்ம ஜிவிஸோட யூடியூப் சேனலையும் நம்ம மொபைல் நம்பரையும் கொடுங்க. Nine six two nine double two double two double seven call பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் இலவசமாக கம்பெனி நம்பரை இன்டர்வியூ கால்ஸை அவங்க மொபைலுக்கே அனுப்பி இன்டர்வியூ அட்டன் பண்ண வச்சு இரண்டே நாட்களில் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண வச்சிடுறாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.